கிராண்ட்மா ஸ்டைலில் வந்து தக்காளி குழம்பு, அப்புறம் முட்டை பொடி மாஸ், எங்கள் அம்மாவோட மதர் அவங்க செஞ்சது. அதுக்கு வந்து ரெண்டுக்குமே சேர்த்து வந்து எல்லா வெஜிடபிள்ஸு, தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சைடிஷ்ஷு, ஒரு குழம்பு, ரெண்டுக்குமே சேர்த்தது. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை ஊற்றிட்டு, கடுகு உளுந்து போட்டுட்டு, வெடித்தோடனே வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுட்டு, தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு, தக்காளி போட்டுட்டு எல்லாமே வதக்கிட்டு, தேவையான அளவு வதக்கிட்டு தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றிடணும். லிக்விடாக எவ்வளோ லிக்விடாக வேணுமோ அவ்வளோ லிக்விட், தண்ணிக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு இருக்கணும். இது வந்து எங்கள் கிராண்ட் மதர் செய்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் அபிராமம் போகும்போது எங்கள் ஆத்தா வந்து இதான் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது குழம்பு. எங்கள் ஆத்தாவோட ஞாபகார்த்தமாக அடிக்கடி நான் செய்வேன். கிராண்ட் மதர் வந்து ஒரு 6-7 இயர்ஸ்க்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவங்க 96 97 வரை உயிரோடு இருந்தாங்க. அவங்க காலத்துலலாம் வந்து மெடிசன் வந்து நிறையா சேர்த்துக்கிற மாட்டாங்க. அவங்க சிஸ்டரும் வந்து பக்கத்துலேயே அபிராமத்தில் வீட்டுக்கு பக்கத்துலேயே ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாங்க. ரெண்டு பேருமே மெடிசன்ஸ் நிறையா எடுத்துக்கிற மாட்டாங்க. 95க்கு மேலே தான் உயிரோடு இருந்தாங்க ஏஜ். சிஸ்டரோட ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து 98 அப்படி இருந்தாங்க உயிரோடு ஏஜ். அவங்களாம் திருகையில் தான் சமைப்பாங்க, மாவு திரிப்பாங்க. நாங்கள் மாவு மில்லில் கூட மாவு திரிக்க மாட்டோம், திருகையில் தான் திரிப்போம் அப்படிம்பாங்க. மெடிசன்ஸ் நிறையா ஜாஸ்தி எடுத்துக்கிற மாட்டாங்க. ஒரு தலைவலினா கூட மெடிசன் எடுத்துக்கிற மாட்டாங்க. எங்கள் கிராண்ட் மதரோட ஸ்பெஷல் இந்த குழம்பு, தக்காளி குழம்பு எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. எனக்கு பிடிக்கும்னு சொல்லி செய்வாங்களா என்னென்னு தெரில. தக்காளினாவே என்னோடய ஃபேவரட் தான். இதுவும் முட்டை பொடி மாசும் ரொம்ப பிடிக்கும். ஆஃப்டர் மேரேஜ் எங்கள் வீட்லேயும் அடிக்கடி செய்வேன். சென்னையிலேயும் அதிகமாக செய்கிறது.
அவ்வளோதான், குழம்போட வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு நல்ல கொதி வந்து சாறுலாம் இறங்குனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதுக்கிடையில் வந்து முட்டைக்கு தேவையானது எல்லாமே செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுட்டு வதக்கிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான். குழம்புக்கு நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகா போட்டதுனால கம்மியாக போட்டிருக்கேன். நிறைய பச்சை மிளகா போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். 4 முட்டைனா வந்து 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கிராமத்துலலாம் சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க. இங்கே ரேராக தான் நாங்கள் சின்ன வெங்காயம் வாங்குறது. சென்னையில் பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது சின்ன வெங்காயம். மதுரையில் அம்மா வீட்லேயும் சரி கிராண்ட் மதர் வீட்லேயும் சின்ன வெங்காயம் மட்டும் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. அப்பாவுக்கும் தக்காளி பச்சடினா சின்ன வெங்காயம் போட்டால் தான் பிடிக்கும். அவ்வளோதான். இதை வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் முட்டை அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஒன்லி 3 இன்க்ரீடியன்ட். நம்ம வந்து பெருசு பெருசாக வந்துடாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்க மாதிரி திரண்டு திரண்டு வர்ற மாதிரி கிண்டி விடணும், அவ்வளோதான். கையிலே கேமரா வச்சுக்கிட்டு செல்ஃபோனில் வீடியோ ஷூட் பண்ணுறேன். அதனால் வடைச்சட்டியை கரெக்டாக பிடிச்சிக்க முடியல. சைட் பை சைடு வந்து ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. இந்த பக்கம் தக்காளி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, முட்டை பொடி மாசும் ரெடி ஆயிடுச்சு.
அபிராமம் போயிட்டு வந்தேன்னா எனக்கு இந்த டிஷ் ரொம்ப பிடிச்சிரும். தமிழ்பாடி போயிட்டு வந்தால் கழனி புளிச்சாறு, கருவாடு, எண்ணெய் கருவாடு, அதெல்லாம் தமிழ்பாடியில் அத்தை ஊரில் ஃபேவரெட். அப்புறம் ஆலடிப்பட்டியில் ஃபேவரெட் கம்மங்கூழ். கம்பு வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி செஞ்சுருப்பாங்க. நான் கம்மங்கூழ் வந்து மாவில் தான் செய்கிறோம். கம்பை வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி செஞ்சுருப்பாங்க. அது ஆலடிப்பட்டி ஸ்பெஷல் கம்மங்கூழ். எங்கள் ஊர் ஸ்பெஷல் ஃபுட்டெல்லாம் என்னால் மறக்க முடியாது.